மாணிக்கவாசன், திருஞான சம்பந்தனையும், திருநாவுக்கரசரையும், பதஞ்சலி முனிவரையும், அருணகிரிநாதனையும், அத்திரி மகர்ஷியும், அசுவினி தேவனையும் பல ஞானிகளை வணங்கி பூஜை ஆட்சி பெற்று வருகிறோம். அதனால் பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து வருகிறது. இந்த சங்கம் வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக எந்த தடையில்லாமல் அன்னதானம் செய்து வருகிறது. எந்த காரியத்தை தொட்டாலும் தடைப்படவில்லை. முதல் 108 திருமணம் என்றோம், 320 திருமணம் செய்து வைத்தோம். அன்பர்கள் துணை கொண்டு, ஆசான் துணை கொண்டு 1008 திருமணம் சொன்னோம். 1157 திருமணம் செய்து வைத்தோம் ஆசான் துணை கொண்டு. தினமும் இப்போவும் தினமும் 10,000 பேர் பசியாறுகிறார், பசியாற்று வருகிறார்கள். தினம் பசியாறி வருகிறார்கள். எதை தொட்டாலும் தடைபடவில்லை. என்ன காரணம்? பணபலம் கொண்டோ ஆள்பலம் கொண்டோ செய்யவில்லை. ஆசான் ஞானிகளுடைய ஆசி பெற்று தான் செய்கிறோம். புண்ணியம் செய்ய செய்ய ஞானிகளும் துணை இருப்பார்கள். புண்ணியம் செய்கிற மக்களுக்கு தான் ஞானிகள் அருள் செய்வார்கள். ஆனால் பக்தி செலுத்தினால், தினம் நாமஜபம் செய்தால் அவர்களுக்கு புண்ணியம் செய்யக்கூடிய எண்ணமும் உண்டாகும். அப்போ புண்ணியவான்கள் தான் முன் செய்த பாவத்தை தீர்க்க முடியும். புண்ணியம் செய்த மக்கள் தான் முன் செய்த வினையை தீர்த்து கொள்வார்கள். அதற்கு ஞானிகள் துணை வேண்டும். நாமஜபம் செய்ய செய்ய தான் ஒருவனுக்கு அந்த புண்ணியம் செய்வங்கிற உணர்வு வரும். இப்போ நாமஜபம் செய்ய செய்ய தான் செல்வம் பெருகும், வறுமையில்லா வாழ்வு உண்டாகும், நோயில்லா வாழ்வு உண்டாகும். மேலும் நாமஜபம் செய்ய செய்ய அவருக்கு சிறந்த அறிவு உண்டாகும். எதை பற்றி அறிவு உண்டாகும்? ஏன் பிறந்தோம், என்ன காரணமாக நமக்கு பரிணாம வளர்ச்சிக்கு உட்படுகிறோம் அப்படின்னா, பரிணாம வளர்ச்சி என்பது நரத்தரை மூப்பு ஏன் வருகிறது, ஏன் முதுமை வர வேண்டும், ஏன் ஈழ இருமல் வர வேண்டும், ஏன் சாக வேண்டும், அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்ற ஒரு சிந்தனை வரும். யாருக்கு வரும் என்றால் இந்த ஞானிகளுடைய பூஜை செய்தால் தான் வரும். இல்லையென்றால் கடைசி வரலும் நாடு பண்ண எப்போதும் இப்படியே இருப்போம், எப்போதும் இப்படியே இருப்போம்னு நினைத்து விடுவான். பூஜை செய்கிற மக்களுக்கு தான் நிலையாமை பற்றி உணர்வான். வயதாகிட்டே போகுது, வயதாகிட்டே இருக்குது, நாளைக்கு மரணம் வந்துடும், நமக்கு எப்படி ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள வேணுங்கிற உணர்வு வரும் அவனுக்கு. பூஜை செய்யாவிட்டால் அந்த நினைப்பு வராது. தடம் இருக்கிற வரையில் அந்த தடமாக இருக்கும்போதே இவர் சிந்திப்பார்கள். முதுமை வரதான் செய்யும், சாவு வரதான் போகுது, அதுக்குள்ளே நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேணுங்கிற ஒரு உணர்வு தலைவன் ஆசி, ஞானிகளுடைய ஆசி இருந்தால் தான் வரும்.